சேர்த்து வைக்குது. நாம் சாதாரணமாக ஒருத்தருக்கு வாழ்த்துறோம். அந்த வாழ்த்தும் போது நம்முடைய எண்ண அலை எந்த நிலையில் இருக்கிறது என்றது இப்போ நமக்கு சாதாரணமாக தெரியாது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு அக்கறையோடு வாழ்த்துறாங்களோ அதற்கு தகுந்தவாறு, அந்த மாதிரி வாழ்த்தி வாழ்த்தி பழகி இருக்கக்கூடிய பழக்கத்துக்கு தகுந்தவாறு மன அலைச்சூழல் விரைவு குறைவாக இருக்கும். குறைவாக இருக்குதுன்னு சொன்னால் இறைநிலையோட நெருங்கி இருக்கும். இறைநிலையோட நெருங்கி இருக்கிற போது ஒன் டூ த்ரீ, அதாவது ஒன்றுலேருந்து மூன்று வரையில் ஒரு சு சுழல் விரைவு இருக்கும். அந்த நேரத்தில் பிரபஞ்ச ரகசியங்களெல்லாம் கூட தெரியும். நமக்காக நினைக்கிற போது அதை ஒரு சங்கல்பம்னு சொல்கிறோம், அல்லது இப்படி நினை இப்படி நடக்கணும்னு நினைக்கிற போது அதை சங்கல்பம்னு சொல்கிறோம். ஆண்டவனே எனக்கு அது கொடுன்னு சொல்கிற போது அது வேண்டுதல்னு சொல்கிறோம். அதனால் எப்படி இருந்தாலும் அது ஒன்று தான். ஆகவே இப்போ சங்கல்பம் அல்லது வாழ்த்துன்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? முதல்ல முதல்ல அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வேன் சங்கல்பம். அந்த சங்கல்பம் போடுற போது உடலில் உள்ள ஜீவகாந்த சக்தி அவ்வளவும் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அதாவது அதே ஒலிக்குது. அதனால் எல்லா செல்களும் இதை ஒலிக்க ஆரம்பிக்குது.